மீண்டுமாக இந்த உலகத்திலே மரமாகவோ செடியாகவோ விலங்காகவோ பிறந்து கொண்டே இருப்பார்கள் என்று அவர் பேசினார். போன ஜென்மத்தில் நீங்க செய்த பாவத்தினாலே தான் இப்பொழுது ஊனமுற்றவர்களாக மாற்றுத்திறனாளிகளாக நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்று அவர் சொன்னார். அவர் பேசுகிற பொழுது இயேசுபிரான் சொன்னதைத்தான் நான் பேசுகிறேன், பைபிள் சொன்னதைத்தான் நான் போதிக்கிறேன் என்று சொல்லி இயேசுபிரானையும் வேத புஸ்தகத்தையும் அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அவருக்கு ஒரு காரியத்தை நான் சொல்லும்படியாக விரும்புகிறேன். வேதாகமமோ இயேசு கிறிஸ்துவோ எந்த இடத்திலேயும் மறுஜென்மத்தை குறித்து பேசவே இல்லை. இந்த சத்திய வேதாகமம் மனிதனுக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான், அதுவும் சொற்ப வாழ்க்கை என்று தான் சொல்லுகிறது. மனிதன் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. அவர் சொல்லுகிறது போல மரணத்திற்கு பின்னதாக மனிதன் வேறொரு பிறவி எடுத்து இந்த உலகத்திலே பிறப்பான் என்று வேதம் சொல்லவில்லை. மாறாக மனிதனுடைய மரணத்திற்கு பின்னதாக மனிதன் தேவனுடைய நியாய தீர்ப்பிலே நிற்பான். தேவன் மனிதனை நியாயம் தீர்ப்பார். ஒரு கூட்டத்தை நித்திய பரலோகத்திற்கென்றும் ஒரு கூட்டத்தை நித்திய நரகத்திற்கும் தேவன் அனுப்புவார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. யாரை நித்திய பரலோகத்திற்கு அனுப்புவார், யாரை நித்திய நரகத்திற்கு அனுப்புவார்? அவர் சொல்லும் பொழுது போகிற போக்கிலே இயேசு கிறிஸ்துவை சித்தர்களுடைய
ஃபாதர் வணக்கம். மறுபிறப்பு குறித்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, பைபிள் மறுபிறப்பை குறித்து சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் பைபிள் என்ன சொல்லுது, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது பைபிளில் அப்படின்னு சொல்கிற பார்க்குறதா இந்த பதிவின் நோக்கம். ஏன்னு சொன்னால் பைபிளில் இயேசு கிறிஸ்துவிடம் சீடர்கள் கேட்காங்க, நீங்கள் தான் மேர்சியான்னு சொல்கிறீங்களே, அப்படின்றா மேசியா வர்றதுக்கு முன்னாடி எலியாங்கிறவர் வர வேண்டும் என்று வேதத்தில் இருக்குதே, அப்போ எலியா எங்க, அப்போ அவர் வரல அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு இயேசு கிறிஸ்து என்ன பதில் சொல்கிறாரு? இந்த யோவானன் வந்து பிறந்திருக்காரு பார்த்தீங்களா, எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார், அந்த யோவான் யார் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள் என்று சொல்லி கேட்காரு. யோவான் யார் என்று எண்ணுகிறீர்கள் என்று கேட்கார். அப்போ அந்த யோவானுங்கிறது யாரா வந்து பிறந்திருக்கா, எலியாங்கிறது யோவானா பிறந்திருக்காருன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இது ஒரு சான்று. அடுத்து கடவுள் வெளிப்படுத்தல் அதிகாரத்தில் சொல்றாரு, வானம் பூமி எல்லாத்தையும் அழிச்சிருவேன், புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும். இதே போலத்தான் மனிதனும் புதிதாக மாற்றி அமைக்கப்படுவான். இந்து மதத்திலையும் இதே தான். அங்கே வானத்துக்கு போனோம்னா நீதி விசாரணை நடக்கும். நடந்து அதன் கர்மாக்கு தக்கபடி அவனை சொர்க்கத்திலேயோ நரகத்திலேயோ போட்டுட்டு அது முடிஞ்ச உடனே அவனுடைய பாவ கணக்கோ புண்ணிய கணக்கோ காலியானோன்னா பழையபடி வந்து பூமியில் பிறப்பான். இதுதான் சுழற்சி. இதைத்தான் சொல்லுது நியாய தீர்ப்புன்னு சொல்லி. நியாய தீர்ப்பு அப்பப்போ இருக்கும். முழுமையான நியாய தீர்ப்புங்கிறது உலக அழிவு, ஒட்டுமொத்த அழிவுன்னு சொல்லி பிரளயம் என்று இந்து மதம் சொல்கிறது. அப்போதான் அந்த நியாய தீர்ப்பு, ஒரு கற்ப முடிவுல பிரளயம், அந்த நியாய தீர்ப்பை தான் கிறிஸ்தவர்கள் எதிர்பார்த்திருக்காங்க. ஊடையில ஊடையில பிறப்பு இல்லை என்று சொல்லி கிறிஸ்தவன் சொல்லவில்லை. கிறிஸ்தவத்தில் இயேசு கிறிஸ்தே தெளிவாக சொல்லியிருக்காரு, எலியா தான் யோவானா வந்து பிறந்திருக்காருன்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு. இதுக்கு நீங்கள் என்ன பதில் கொடுக்க போறீங்கிறத நாங்கள் எங்கள் போர் முரசின் மூலம் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.